கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் ஈடிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பரிசுத்த வேதாகமத்தை எப்படி தியானிப்பது என்பதை ஆவியானவர் பல நாட்களாக பேச சொன்னார். இந்த நாளிலும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். அதே நேரத்தில் வேற வேற தேசத்திலே வேற வேற ஜனங்கள் பரிசுத்த வேதாகமத்தை எப்படி தியானிப்பது என்று என்னோட நிறைய குடும்பத்தில் கேட்டிருக்கிறார்கள். இந்த நாளிலும் நாம் ஒரு பகுதியை தியானிக்க போகிறோம். இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர கர்த்தர் உங்களுக்கு அந்த கிருபை தருவார். அதே நேரத்தில் செய்தி கேட்கும்போது உங்க கையில பைபிள் இருந்தா நீங்களும் அந்த வசனத்தை எடுத்து தியானிக்கலாம். ஒரு வசனத்தை நம்ம தியானிக்கும் போது என்ன நடக்கு அப்படின்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்றதுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்வார். அதே நேரத்திலே நம்ம எந்த காரியத்திலே குறையா இருக்கிறோம் என்பதை ஆவியானவர் உங்களோடு பேசுவார். ஹல்லேலூயா. சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 3 ஆகிய வசனங்கள். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 3 வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். அதுல முதல் வசனத்திலே உள்ள காரியங்களை அறிந்து கொண்டால் மட்டும்தான் நம்ம இரவும் பகலுமாக வேதத்தை தியானிக்க முடியும். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் என்று எழுதப்பட்டிருக்கு. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் ஒரு மனுஷன் நடக்கும்போது அவங்களால இரவும் பகலும் வேதத்தை தியானிக்க முடியாது. துன்மார்க்கர் யாரு அப்படின்னு சொல்லி பரிசுத்த வேதாந்தத்துல நம்ம தியானிக்கணும் அப்படின்னா 119ஆம் சங்கீதம் 53ஆம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கு. உமது வேதத்தை விட்டு விலகுற துன்மார்க்கர் நிமித்தம் நடுக்கம் என்னை பிடித்தது. இப்படியே எழுதப்பட்டிருக்கு. 119ஆம் சங்கீதம் 53ஆம் வசனத்துல நீங்க எடுத்தா தியானிக்கலாம். உமது வேதத்தை விட்டு விலகுற துன்மார்க்கர் நிமித்தம் நடுக்கம் என்னை பிடித்தது.
வேதத்தை விட்டு யாரு வழி விலகுறாங்களோ அவங்க பேர் துன்மார்க்கர். நம்ம உலகத்துல உள்ள மற்ற மனிதர்களை பார்க்கும்போது அவங்க அப்படி இவங்க இப்படின்னு சொல்லி நம்ம பல காரியங்கள் நம்ம உலகத்தில் உள்ள காரியத்தை நாம் சொல்லி கொண்டிருப்போம். ஆனா பைபிள் பிரகாரம் துன்மார்க்கர் யாரு அப்படின்னு சொல்லி வேதாந்தத்தை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது வேதத்தை விட்டு விலகிற துன்மார்க்கர். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நானா இருந்தாலும் சரி நீங்களா இருந்தாலும் சரி, எந்த தேசத்துல யாரெல்லாம் கேட்குறீங்களோ எல்லாரும் வேதத்தை விட்டு வழி விலகாமல் இருக்க நம்ம முதல்ல தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கணும். கீழ்ப்படிய ஆரம்பிக்கும் போதுதான் உங்க கூட பரிசுத்த ஆவியானவர் பேச முடியும். ஒரு மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு வழி விலகி துன்மார்க்கமா வாழும்போது அவங்களுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் வளர்ச்சி இருக்காது. பரிசுத்த ஆவியானவரும் அவங்களோட இடைபட முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க கர்த்தருடைய வார்த்தையை விட்டு வழி விலகி துன்மார்க்கமான வழியில போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒருவேளை வளரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் இந்த செய்தி நீங்க கேட்குறீங்களோ, வேதத்தை எப்படி தியானிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க இணைந்திருந்தால், வேதம் அழகா எழுதப்பட்டிருக்கு, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும். முதல்ல இப்ப நம்ம எதை தியானிச்சுட்டு இருக்கோம்னா, துன்மார்க்கர் அந்த ஒரு வேடம் மட்டும்தான் நம்ம தியானிச்சுட்டு இருக்கோம். உமது வேதத்தை விட்டு விலகிற துன்மார்க்கர் நிமித்தம் நடுக்கம் என்னை பிடித்தது. அப்போ துன்மார்க்கர் யாருன்னு சொல்லி நம்ம கரெக்டா கவனிச்சாச்சு அப்படின்னா, வேதத்தை விட்டு விலகிறவர்கள். வேதத்தை விட்டு விலகும் போது துன்மார்க்கமா மாறிடுறாங்க. அவங்களோட வாழ்க்கையில பல காரியத்திலே பிரச்சனை, போராட்டம், ஆபத்து, நிந்தை, அவமானம் எல்லாம் அங்க இருக்கும். அப்ப ஆவிக்குரிய பிள்ளைகள் என்ன செய்யணும் அப்படின்னா, வேதத்தை விட்டு முதல்ல விலகக்கூடாது. ஏன்னா என் வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் எங்க தடுமாறுறேன், என்ன செய்யறேன் அப்படின்னு சொல்லி வேதத்தை தியானிக்கும் போது, வேதத்தை விட்டு விலகியாச்சுனாலே துன்மார்க்கம் சொல்லி எழுதப்பட்டிருக்குப்பா அப்படின்னு தான் என் கூட பேசுவார். அப்போ என் வாழ்க்கையில நான் எதை யோசித்து பார்க்கணும் அப்படின்னா, நான் தேவனுடைய வார்த்தையை விட்டு வழி விலகி வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா இதை முதல்ல நான் செக் பண்ணணும். ரெண்டாவது பாயிண்ட், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் என்று எழுதப்பட்டிருக்கு. துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடந்தா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில முதல்ல ஆசீர்வாதம் இருக்காது, நிம்மதி இருக்காது, குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இருக்காது, குடும்பத்துக்குள்ளே செல்வம் இருக்காது, குடும்பத்துக்குள்ளே பல காரியத்திலே பிரச்சனை, போராட்டம் இருக்கும். ஏன் பிரதர் இவ்வளவு ஆழமா சொல்றீங்க அப்படின்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனை என்று எழுதப்பட்டிருக்கு. துன்மார்க்கருடைய ஆலோசனை, துன்மார்க்கருடைய ஆலோசனையில உள்ள போனதுக்கு அப்புறம் என் சிந்தனையில நான் துன்மார்க்கமான காரியத்தை நான் யோசித்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு படுத்தா தூக்கம் வராது, எனக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்காது. துன்மார்க்கருடைய ஆலோசனைகள்.
எப்படி இருக்கும்? ஆபத்தா தான் இருக்கும். துன்மார்க்கருடைய ஆலோசனைகளை சூதானவைகள் என்று எழுதப்பட்டிருக்கு. துன்மார்க்கருடைய ஆலோசனைகளை சூதானவைகள், தந்திரமானவைகள், வஞ்சகமானவைகள், ஏமாற்றும் தன்மை உள்ளவைகள். ஒரு மனுஷனுக்குள்ள துன்மார்க்கமான ஒரு ஆலோசனை இருக்கு அப்படின்னா பைபிள் அழகா தெளிவா எழுதப்பட்டிருக்கு. சூதானவைகள், வஞ்சகமானவைகள், தந்திரமானவைகள், ஏமாற்றும் தன்மை உள்ளவைகள். அப்போ ஒரு ஜனம் எப்படி வாழணும்னு சொல்லி பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து நம்ம கண்டுபிடிச்சு பார்த்தால், கர்த்தருடைய வார்த்தை விட்டு வழி விலகும் போதே துன்மார்க்கமா மாறியாச்சு. துன்மார்க்கமா ஒரு வாழ்ற ஒரு மனுஷன் போய் இன்னொரு மனுஷனுக்கு ஆலோசனை கொடுத்தா அது சரியா இருக்காது. நானே இருக்கிறேன், நானே துன்மார்க்கமா வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் போய் இன்னொரு மனுஷனுக்கு ஆலோசனை கொடுத்தா சரியா இருக்காது. முதல்ல நான் மனம் திரும்பணும். நான் மனம் திரும்பி நான் கர்த்தருடைய வார்த்தையில நிலைத்திருக்கும் போதுதான் நான் பேச முடியும். துன்மார்க்கமா வாழ்ந்துட்டு அந்த ஆலோசனை எப்படி இருக்கும்? அது ஃபுல்லாவே ஃபால்ட்டா தான் இருக்கும். வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், அந்த மாதிரி ஒரு வழியில நம்ம நடக்க கூடாது அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். ஒரு மனுஷன் துன்மார்க்கமா வாழ்ந்துட்டா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, அடுத்தாப்புல இன்னும் வசனம் இருக்கு, துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. ஒரு மனுஷன் துன்மார்க்கமா வாழ்ந்தா என்ன பிரச்சனை வரும்னு சொல்லி பார்த்தா, துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள். கர்த்தருடைய வார்த்தை விட்டு விலகியாச்சுனாலே துன்மார்க்கர். சரி, துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேட்கக்கூடாது. சரி, ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது போட்டிருக்கு, துன்மார்க்கமான ஒரு மனுஷன் தீமையினால நிரப்பப்பட்டிருப்பான். அப்ப அந்த குடும்பத்துக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருக்கும்? ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம், வீட்டுக்குள்ள சமாதானம் வேணும்னு சொல்லி ஆசைப்படுறோம், என் குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லி ஆசைப்படுறோம், என் வீட்டுக்குள்ள ஒரு வியாதி வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகியாச்சுனால துன்மார்க்கர் என்று எழுதப்பட்டிருக்கு. அந்த துன்மார்க்கமான ஒரு ஆலோசனை ஒரு நடக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்குள்ளே பலவிதமான ஒரு பிரச்சனை உள்ள வந்துட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடாது, நான் என்ன செய்யணும்னு சொல்லி ஒருவேளை நீங்க யாராவது யோசித்தால், அதுக்கு கீழே அழகா ரெண்டாவது வசனம் எழுதப்பட்டிருக்கு, அதையும் நாம் தியானிப்போம். இன்னும் கூட நம்ம கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கணும் அப்படின்னா, துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே. ஒரு இடத்துல துன்மார்க்கமான காரியம் நடந்துட்டு இருக்கு, ஒரு இடத்துல அருவருப்பான காரியம் நடந்துட்டு இருக்கு, ஒரு இடத்துல அசுத்தமான காரியம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நீ பிரவேசியாதே, துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே என்று எழுதப்பட்டிருக்கு. தீயோருடைய வழியில் நடவாதே என்று எழுதப்பட்டிருக்கு. ஒரு மனுஷன் துன்மார்க்கமா இருக்கிறானா அந்த பாதையில் நீ பிரவேசியாதே. சில குடும்பத்துல வாலிப பிள்ளைகளா இருக்கலாம், வாலிப பையனா இருக்கலாம், திருமணம் முடிந்ததுக்கு அப்புறம் இன்னும் மற்றவங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. ஒரு இடத்துல தீமை நடந்துட்டு இருக்கு, அந்த இடத்துல நான் இருந்தேன்னா நான் கரப்பட்டு போறேன்.
ஒரு இடத்துல தவறு நடந்துட்டு இருக்கு, அந்த இடத்துல நான் நிற்கும் போது நானும் கரைப்பட்டு போறேன். தீமையான இடத்துல நமக்கு அங்க இருக்கக்கூடாது. தீயோருடைய வழியில் நடவாதே. ஒரு மனுஷன் தீமையா நடந்துட்டு இருக்கான்ப்பா, அந்த வழியில நீ நடக்காதே அப்படிங்கிறது. ஹல்லேலூயா. வேதம் தெளிவா எழுதப்பட்டிருக்கு. பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். ஒரு மனுஷன் பாவத்துல இருக்கிறான், அந்த இடத்துல நானும் இருந்தால் நானும் கரைப்பட்டு போய்விடுகிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும் அப்படின்னா ஒரு மனுஷன் தேவையில்லாத இடத்துல நிக்க கூடாது. அப்படி நிற்கும் போது அந்த மனுஷனும் கரைப்பட்டு போறான். ஒரு சின்னதா எக்ஸாம்பிள் சொல்றேனே, ஒரு இடத்துல மதுபானம் அங்க நடக்கு, தண்ணி அடிக்கிறாங்கன்னு சொல்லி தெரியுது. நானும் அந்த இடத்துல நின்னா என்ன ஆகும்? நானும் கரைப்பட்டு போவேன். அப்ப நான் என்ன செய்யணும் அப்படின்னா, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போகணும். பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் என்று எழுதப்பட்டிருக்கு. ஒரு 2 பேர் 4 பேர் 10 பேர் சேர்ந்து நல்ல பாவத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல நான் நின்று என்ன செய்ய? பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், அங்கிருந்து வெளியில வந்திருப்பா அப்படிங்கிறார். அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும், வேதத்தை தியானிக்க சொல்லி நிறைய குடும்பத்துல ஆசை இருக்கு. ஆனா செல்போன்ல பல மணி நேரம் மூழ்கி கிடக்கும் போது ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியாது. பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் அழகா எழுதப்பட்டிருக்கு. பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். பரியாசக்காரனா யாரு? நல்ல ஏளனம் செய்பவர்கள், தேவையில்லாம பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தப்பு, இவங்க தப்பு, இவங்க சரி அவங்க சரின்னு சொல்லி வியாக்கியானம் பேசிட்டு இருப்பாங்க. ஏளனம் செய்பவர். அழகா 2 வசனம் எழுதப்பட்டிருக்கு நீதிமொழிகள்ல. பரியாசக்காரனை துரத்தி விடு என்று எழுதப்பட்டிருக்கு. ஒரு மனுஷன் தேவையில்லாம பேசிட்டு இருக்கானா துரத்தி விடு, இப்படி எழுதப்பட்டிருக்கு. அப்பொழுது வாது நீங்கும், விரோதமும் அவமானமும் ஒளியும் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போ ஒரு குடும்பத்துல என்ன நடக்கு அப்படின்னா, பரியாசமா யாராவது தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காங்களோ அந்த ஜனங்களை துரத்தி விடு, துரத்தி விடு அப்படியே எழுதப்பட்டிருக்கு. துரத்தி விட்டா மட்டும்தான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியும். அவங்கள பக்கத்துல உட்கார வச்சு நல்ல கதை கணக்க நல்ல ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கதை பேசிட்டு இருந்தா நம்ம என்னைக்கு ஆவியில வளர முடியும்? பரியாசக்காரனை துரத்தி விடு. துரத்தி விட்டா நம்ம ஆவியில வளர முடியும். இல்ல அவங்க நல்லா பக்கத்து வீட்டு கதை நல்லா பேசுறாங்க, அடுத்த வீட்டு கதையை நல்லா பேசுறாங்கன்னு சொல்லி உட்கார்ந்து கேட்டா நம்ம கரைப்பட்டு விடுவோம். ஹல்லேலூயா. பரியாசக்காரனை கண்டிக்கிறவன் லட்சை அடைவான் என்று எழுதப்பட்டிருக்கு. லட்சை அடைகிறான். துன்மார்க்கனை கண்டிக்கிறவன் தன்னை கரைப்படுத்திக் கொள்கிறான் என்று இப்படியே எழுதப்பட்டிருக்கு. வசனம் இப்படியே இருக்கு. பரியாசக்காரனை கண்டிக்கிறவன் லட்சை அடைகிறான், துன்மார்க்கனை கண்டிக்கிறவன் தன்னை கரைப்படுத்திக் கொள்கிறான். அப்ப நம்ம யாரையாவது நம்ம கண்டிக்கிறோம் அப்படின்னா நான் கரைப்பட்டு போறேன். என் வாழ்க்கையில நான் இதை அனுபவிச்சிருக்கேன், நான் சொல்றேன். ஏன்னா இது தப்பு அது தப்புன்னு சொல்லி சொல்லும் போது நான் தான் கரைப்பட்டு போறேன். என் வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளரணும் அப்படின்னு நினைச்சா நானே ஒதுங்கி போக வேண்டியிருக்கு.
பரியாசக்காரனை கண்டிக்கிறவன் லட்சை அடைகிறான், அவமானப்படுகிறான். அதுக்குத்தான் முன்ன கூட சொல்லிட்டாரு, பரியாசக்காரனை துரத்தி விடு அப்படின்ட்டார். துரத்தி இருப்பா, அவன் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மனுஷன் வளரணும் அப்படின்னா பரியாசக்காரனை துரத்தி விட்டுரு, அவ்வளவுதான், முடிஞ்சிட்டு. இதுக்கு அப்புறம் தான் கீழே சொல்றாரு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்துல நான் பிரியமா இருக்கணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னா, நான் கர்த்தருடைய வேதத்துல நடக்கிறதுக்கு முதல்ல நான் முயற்சி பண்ணணும். 24 மணி நேரம் என்ன முயற்சி எடுக்கணும் அப்படின்னா, நான் கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலுமாக தியானமா இருக்குன்னு சொல்லி ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னக்குட்டி நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படி ஆரம்பிக்கணும்னு சொல்லி முதல்ல என்னை நான், அதாவது என்னோட பழைய சுபாவம் இருக்கா, மாம்சக்கிரியை இருக்கா, பழைய ஏதாவது கேரக்டர் இருக்கா, ஜென்ம சுபாவம் இருக்கா சொல்லி நான் செக் பண்ணி பார்க்கணும். அப்படிலாம் செக் பண்ணி பார்த்தா தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியும். ஹல்லேலூயா. அதுக்கு தான் முதல்ல வசனம் சொல்லிட்டாரு, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காதப்பா. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்கும்போது உன்னையால் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியாது. ஹல்லேலூயா. இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு மனுஷன் இரவும் பகலும் பரிசுத்த வேதத்துல தியானமா இருக்கும்போது அவனுக்கு கெட்ட கேரக்டர் வராது. அவன் முன்பா பிசாசு வர முடியாது. அந்த குடும்பத்துக்குள்ள ஆசீர்வாதம் இருக்கும். ஏன்னா அவன் கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கான். ஒரு மனுஷன் கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கும் போது அந்த இடத்துல சத்துரு வரமாட்டான். அந்த இடத்துல சத்துரு வரமாட்டான். வேதத்தை தியானிக்கும் போது எவ்வளவு பிரசன்னம் இருக்கும் யோசித்து பாருங்க. அதனால ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும் அப்படின்னா துன்மார்க்குடைய ஆலோசனை நம்ம கேட்கக்கூடாது. துன்மார்க்கரோ தீமையினால் நிரப்பப்படுவார்கள். அவங்க அதிலே தான் போயிட்டு இருப்பாங்க. நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போதுதான் ஆசீர்வாதம். துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே அப்படின்ட்டார். இரவும் பகலுமாக அவருடைய வேதத்துல நம்ம தியானமா இருக்கணும் அப்படின்னா நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தா மட்டும்தான் தியானிக்க முடியும். ஹல்லேலூயா. அப்படி தியானிக்கிற மனுஷனாலதான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். 24 மணி நேரம் தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்தால் நம்ம குடும்பத்தை கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். என்னையும் ஆசீர்வதிச்சிருக்காரு, அதே போல உங்களை ஆசீர்வதிப்பார். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஒரு குடும்பத்திலே அந்தந்த வயசுல கல்யாணம் முடியணும், அந்தந்த வயசுல எல்லா விதமான ஆசீர்வாதம் வரணும்னா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, வசனத்தை சார்ந்து கொண்டு வசனத்தின்படி நடக்கிறவர்களாக மாறும்போது அவனோட வாழ்க்கை வெளிச்சமா இருக்கும். அவனோட வாழ்க்கையில சகலவிதமான செழிப்பு, அந்த செழிப்பு தான் 3ஆம் வசனம் எழுதப்பட்டிருக்கு. நான் கரெக்டா இருந்தா என் வாழ்க்கையில எல்லாமே தேவனுடைய ஆசீர்வாதம் தங்கி இருக்கும். தேவன் என் குடும்பத்தை ஆசீர்வதிச்சுட்டு தான் இருப்பாரு. ஆனா அதுக்கு நான் தகுதியா இருக்கணும். நான் தேவனுக்கு பிரியமான ஒரு பாத்திரமா இருக்கணும். அதுதான் இன்றைய தேதியில நம்ம கற்றுக்கொண்ட பாடம். வேதத்தை எப்படி தியானிப்பது என்ற தலைப்பிலே ஆவியானவர் திட்டமா பேச சொன்னார். அதன் மூலியமாக இந்த செய்தியை உங்களுக்காக கர்த்தருடைய திட்டத்தின்படி அனுப்பியிருக்கிறோம். இதனுடைய தொடர்ச்சி மறுபடியும் வரக்கூடிய நாட்கள்ல பேசுவோம். அதையும் தொடர்ந்து கேளுங்கள். வேதத்தை நீங்க தியானிக்க வேண்டும் என்று விரும்பினால் பல மணி நேரம் உட்கார வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா நிறைய குடும்பத்துல 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் பைபிளை தியானிக்கிறாங்க. அதனாலதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியல. வேதத்தை தியானிக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தேவையில்லாத அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத நபரோடு பேசுறது, தேவையில்லாம மணிக்கணக்கா பேசுறது, தேவையில்லாம செல்போனை பல மணி நேரம் பார்க்கறது, தேவையில்லாம படம் பார்க்கறது, நாடகம் பார்க்கறது, இதெல்லாம் விட்டாதான். ஏன்னா நிறைய குடும்பத்துல பல காரியத்துல அடிமையா இருப்பாங்க. எல்லாவற்றையும் விட்டாதான் வேதத்தை தியானிக்க முடியும். ஹல்லேலூயா. வேதத்தை தியானிக்க ஒரு நிமிடம் ஜெபிக்க போயிடும். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சொல்கிறோம்ப்பா. 1ஆம் சங்கீதத்திலே 1 முதல் 3 வரிய தியானிக்க கர்த்தர் கிருபை தந்த கிருபைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சொல்கிறோம். வேதத்தை தியானிக்கும் போது அப்போ அவங்களுடைய பிள்ளைகளை கவனித்து கேட்டாங்க. அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர கர்த்தர் உதவி செய்ய வேண்டும். அதுக்கு தடையா இருக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளும் அழிக்கப்படட்டும். அவங்களோட இருதய மனக்கண்கள் திறந்தாங்க. இன்றைக்கு பேசின வசனம் அவங்களோட இருதயத்துல எழுதப்படட்டும். இரவும் போலமா வேதத்தை தியானிக்கிற அந்த அபிஷேகம் தாங்க. கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்க அந்த கிருபை தாங்க. துன்மார்க்குடைய ஆலோசனை நடக்காமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமல், இரவும் போலுமா வேதத்தை தியானிக்க அந்த கிருபை உங்க பிள்ளைகள் தாங்க. உங்க பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இவ்வளவு நேரம் பொறுமையோடு கேட்டாங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். உங்களுடைய ஜீவனங்களை தாழ்த்தி விடுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உங்க ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவ பிதாவே, ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.